மக்கள் அனைவருக்கும் வணக்கம். மகா சிவராத்திரி மாசி மாதம் என்றாலே இந்து மத இந்து மதத்தில் உள்ள மக்கள் அனைவரும் மகா ச சிவராத்திரி விழா கொண்டாடுவது வழக்கம். சிவராத்திரி என்றாலே சிவாலயங்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது மற்றும் கண் விழித்து இறைவனை வழிபட்டு ஓம் நமச்சிவாயா என்று வழிபடுவார்கள். இது இந்து மதத்தில் நடக்கிற ஒரு சம்பவம். தென் மாவட்டங்களில் மகா சிவராத்திரி விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதாவது அவங்க இஷ்ட தெய்வம், அவங்க விரும்பிய தெய்வங்கள் மற்றும் குல தெய்வங்கள், அந்த மாதிரி தென் மாவட்டங்களில் நிறையா மா மாசி மாதம் மாசி பச்சை திருவிழா அந்த மாதிரி நடைபெறுவது வழக்கம். அதே போல் நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே உள்ள அயன் சிங்கம்பட்டி, அந்த சிங்கம்பட்டி சமஸ்தானத்துக்கு பாத்தியப்பட்ட சங்கிலி பூதத்தார் கோவிலில் ஆண்டுதோறும் மகா சிவராத்திரி கொடை விழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அதே போல் இந்த ஆண்டு கொடை விழாவும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கோயில் கொடை விழாவுக்கு எப்படி கொண்டாடுறாங்க அப்படின்னா, காரையார் சொரிமுத்து ஐயனார் கோவிலில் இருந்து அடர்ந்த காட்டு வனப்பகுதியில் சங்கிலி எடுத்து வரும் நிகழ்ச்சி அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி வழக்கமாக கொண்டாடுறாங்க. இந்த கொடை விழா வந்து மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கால்நட்டு நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அதைத் தொடர்ந்து இந்நிகழ்வு வந்து சொரிமுத்து ஐயனார் கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று மதியம் இரண்டு மணி அளவில் அங்கிருந்து சங்கிலி எடுத்து கொண்டு அடர்ந்த காட்டுப்பகுதி வழியாக த ஐந்து கிலோமீட்டர் தூரம் தனியாக நடந்து வராங்க. சிங்கம்பட்டி சங்கிலிபூதத்தார் கோயிலுக்கு அந்த அந்த பூஜை பொருட்களெல்லாம் சங்கிலி எடுத்து வர்ற அந்த சாமியாடிகளை வந்து மணிமுத்தாறு பகுதியில் உள்ள பக்தர்கள் வந்து மேளதாளங்கள் முழங்க அழைத்து வந்து பின்னர் சுவாமிக்கு உயிர்த்தெழும் நிகழ்ச்சி மற்றும் சிறப்பு பூஜைகள்லாம் செய்து வழிபடுறாங்க. உயிர்த்தெழும் நிகழ்ச்சி அப்படிங்கிறது சங்கிலி பூதத்தார் பீடமானது அது ஆண்டுதோறும் அந்த கொடை விழா நிகழ்ச்சி அப்போ மட்டும்தான் அந்த பீடத்தை சரி செய்கிறாங்க. பிற்கா அந்த கொடை நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் வெயில் மழை காலங்களில் வந்து அந்த பீடமானது மழையில் கரைஞ்சி சிதலமடைஞ்சிருது. அந்த சிதலமடைந்த இதை வந்து அந்த கொடை திருவிழா நிக நிகழ்ச்சி நடக்கிற அப்போ மட்டும்தான் இவங்க சரி செய்கிறாங்க.
பின்னர் வந்து அது அப்படி இதாகிருது. இது ஆண்டுதோறும் அப்படி நிகழ்ச்சி தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த நிகழ்ச்சி வந்து உயிர்த்தெழும் நிகழ்ச்சியாக இதை வழிபட்டு வராங்க. இதுக்கு சங்கிலி பூதத்தாருக்கு வந்து ஏகப்பட்ட கதைகள்லாம் இருக்குது. அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்க. அது யூடியூப் சேனல் நிறைய யூடியூப் சேனல்கள்லேயும் ஒவ்வொரு இதாக சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. அது அது அப்படி சொல்லிட்டு போனால் ஏகப்பட்ட கதைகள் நிறையா சொல்லிக்கிட்டே வரலாம். ஆனால் இந்த நிகழ்ச்சி வந்து இந்த சங்கிலி எடுத்து வரும் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. அது இந்த ஆண்டு சிறப்பாக நடைபெற்று நடைபெற்றுள்ளது. அதைத் தொடர்ந்து இந்த கோவில் வந்து இந்த கால்நட்டு நிகழ்ச்சி நடந்து சுவாமி வந்து சங்கிலி எடுத்து கோயிலுக்கு வரும் வரை இந்த கோயிலுக்குள்ளே பெண்கள் யாரும் வழிபட வருவதில்லை. சாமி வந்ததுக்கப்புறம் தான் கோயிலுக்குள்ளே வராங்க. அதே போல் ஆண்களும் இந்த கால்நாட்டு நிகழ்ச்சி நடந்ததுக்கப்புறம் ஊர் எல்லையை விட்டு எங்கேயும் வெளியே செல்லாமல் அங்கே இருப்பது சிறப்பாக கருதப்படுகிறது. இந்த ஊரை ஊரை ஊரில் உள்ள ஒரு கட்டுப்பாடு. சிங்கம்பட்டி அந்த ஊரை சுற்றியுள்ள எட்டுப்பட்டி மக்களும் கலந்து கொண்டு இந்த சங்கிலி பூதத்தாரை வழிபட்டு வருகின்றனர். இதை இக்கோயிலுடைய சிறப்பு இந்த பூஜை. மேலும் இந்த அமாவாசை மாசி அமாவாசையில் சிறப்பான பூஜைகள்லாம் நடைபெறுவது வழக்கம். அதை நாம் இந்த மயில் டிவி வாயிலாக உங்களுக்கு வழங்குகின்றோம். இறைவன் அருள் அனைவருக்கும் சங்கிலி பூதத்தாரின் அருள் கிடைக்க நாமும் சேர்ந்து அவரை வழிபடுவோம்.